எழுபத்தெட்டு ஆண்டுகள் கழித்து நாம் அனுபவித்துக் கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த துன்பதுயரம் தொடர வேண்டுமா என்பதுதான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கேள்வி. அப்படிப்பட்ட நெருக்கடியை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். பகத்சிங் தூக்கு மேடைக்கு போறதுக்கு முன்பு சொன்னதை போல, எ- எதற்காக சுதந்திரம் என்று சொல்லுகிற போது, பாலுக்கு அழும் குழந்தை, வேலை கேட்டு அலையும் இளைஞன், கல்விக்கு ஏங்கும் மாணவன், பசியால் வாடும் தாய், இவர்கள் இல்லாத இந்தியா இந்த தேசத்தில் உருவாக வேண்டும் என்கிற வண்ண கனவுகளோடு ப- பகத்சிங் உள்ளிட்டு பல்லாயிரக்கணக்கான வீர இளைஞர்கள் இந்த மண்ணிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி வீர சுதந்திரத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தார்களே, அந்த வீர சுதந்திரம் இன்றைக்கு களவாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுமதிக்க போகிறோமா என்பதுதான் கேள்வி. வெள்ளையனே வெளியேறு என்று நாம் சொன்னோம். இன்னைக்கு வெள்ளையன் கார்பரேட் என்கிற அடிப்படையிலே இங்கே உள்ளே வந்து கொண்டிருக்கிறான். இந்த நாட்டிலே வாழுப வாழுகிற உழைப்பாளி மக்களுக்கு உனக்கு இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சம் பிரஜையாக மாற்றக்கூடிய ஒரு கொடுமை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தொழிற்சங்கம் நடத்தக்கூடிய இந்த போராட்டம் என்பது நம்முடைய இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு, இந்திய மக்களுக்கு, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு, இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கு நடத்தக்கூடிய இந்த போராட்டம். இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிற அத்துணை தொழிலாளர் தோழர்களுக்கும் சிஐடியின் சார்பிலே பணிவான ந- நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.